இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் ஒரே வீட்டில் இரண்டு துலாம் ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அப்படி இருக்கலாமா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வீட்டில் இரண்டு துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறதுனால எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஆனால் அவர்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது இருக்கும். நான் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். ஒரே ராசியில இரண்டு நட்சத்திரக்காரர்கள் வந்து பிறந்திருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கை தரம் அப்படின்னு மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து ஒரே ராசியில பிறக்கிறாங்க, எப்படி வந்து அந்த குணாதிசயம் அப்படின்னு மாறி இருக்கு அப்படிங்கிறது. நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு விளக்கம் அப்படின்னு கொடுப்போம். இதுதான் காரணம், இதனாலதான் இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்களுக்கு சொல்லுவோம். அதை வந்து வீடியோஸ்ல சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து வீடியோஸ்ல வந்து உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒவ்வொரு ராசியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நட்சத்திர பாதம் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மூன்று நட்சத்திரம் இருக்கும், ஒன்பது நட்சத்திர பாதம் அப்படின்னு இருக்கும். நான் எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற அந்த வீடியோல முழுமையா அந்த வீடியோவை பாருங்க. அதாவது இந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரம் இருக்கும். என்னென்ன நட்சத்திரம்னு கேட்டீங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம் அப்படின்னு இருக்கும். சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் இருக்கும். விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று. அப்போ ஒன்பது நட்சத்திர பாதம் அப்படின்னு வந்துடும். இதுல சித்திரை நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, மூன்றாவது பாதத்துல ஒரு குழந்தை அப்படின்னு பிறந்திருந்தால் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த துலாத்தினுடைய தன்மை அப்படின்னு முழுவதுமாகவே அந்த குழந்தைக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற எந்த மற்ற எந்த நட்சத்திர பாதத்திலையும் பிறந்த குழந்தைங்களுக்கு இல்லாத ஒரு குணாதிசயம் இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அவங்களுடைய அம்சத்திலையும் அதே இடத்துல தான் அந்த சந்திரன் அப்படின்னு இருக்கும். புரியுதுங்களா? அந்த சந்திரன் அப்படிங்கிறது வர்க்கோத்தமம் பெற்றிருக்கும். ராசி கட்டத்துல எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துலதான் அம்ச கட்டத்துலயும் இருக்கும். அப்போ அவர்களுக்கு வந்து இந்த வர்க்கோத்தமம் பெற்று இருக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படிங்கிறதுனால அந்த துலாத்தினுடைய முழுவதுமான இருக்கக்கூடிய அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இது வந்து துலாத்தினுடைய வீடு, அதாவது சுக்கிரனுடைய வீடு இல்லையா? இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த பிசினஸ் மைண்ட் செட் அப்படி விஷயம் இருக்கும். நல்லா வந்து ஒரு பிசினஸ் திறமை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது வியாபாரம் பண்ணக்கூடிய யுக்தி அப்படிங்கிறது தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அப்படிங்கிறத சொல்ல ரொம்ப நேர்மையானவர்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ கரெக்டா சொல்லணும் அப்படின்னா இது வந்து துலாத்துல சுக்கிரனோட வீட்டுல வருது இல்லையா? இதே சுக்கிரனோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திரன் அப்படின்னு ரிஷபத்துல வந்துடும். அதுவும் சுக்கிரனோட வீடு தான். அப்போ சுக்கிரனோட வீடு அப்படின்னு இரண்டு ஆதிபத்தியம் கொண்டது. ஒவ்வொரு ராசிலையும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ஆதிபத்தியம் இருக்கும். ஒரு ராசி கட்டத்துல இரண்டு ஆதிபத்தியம் கொண்டதுதான் வந்து ஒவ்வொரு ராசியும். அதாவது மேஷம் அப்படின்னு செவ்வாயோட வீடுனா, விருச்சகம் அப்படின்னு செவ்வாயோட வீடு தான். ரிஷபம் அப்படின்னு சுக்கிரனோட வீடுனா துலாமும் வந்து சுக்கிரனோட வீடு தான். அதே போல மிதுனம் அப்படிங்கிறது புதனோட வீடு அப்படின்னா கன்னியும் புதனோட வீடு தான். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சூரியன் சந்திரனை தவிர மற்ற எல்லா கிரகத்துக்கும் இரண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு சொல்லுவோம். இப்ப இரண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனாலதான் ஒரே ராசியில ஒரே இடத்துல வந்து ஒரு குழந்தைங்க பிறந்து வளர்ந்தாலும் அந்த ரெண்டு பேரோட குணாதிசயம் அப்படின்னு மாறுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இப்போ அதாவது சித்திரை நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல பிறந்திருந்தால் மட்டும்தான் வர்க்கோத்தமம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு அப்படி விஷயம் இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு அப்படி விஷயம் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். நல்ல நாலேஜ், நல்ல திறமை அப்படி விஷயம் அந்த குழந்தைகிட்ட இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. பெண் குழந்தையாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் லைஃப்ல நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட பர்சனல் லைஃப்ல இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து நான்காவது பாதம். நான்காவது பாதத்துல பிறந்திருந்தால், நான்காவது பாதத்துல ஒரு ஆண் குழந்தை அப்படிங்கிற விஷயம் பிறந்திருந்தால் அந்த குழந்தை வந்து கொஞ்சம் முரட்டு சுபாவம் அப்படிங்கிற விஷயம் வந்து பெற்றிருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதே வீட்டுல நான்காவது பாதத்துல ரெண்டு குழந்தையும் இருந்தாங்க, ஆண் குழந்தையாக இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள் அப்படி விஷயம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது துலாம் ராசியில ரெண்டு பேர் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் உங்க வீட்டுல வரவே வராது. நல்ல ஒரு பொருளாதாரம் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். ஆனா ஒரு குழந்தை வந்து அந்த பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய வகையில இருக்கும், ஒரு குழந்தை அதை அழிக்கக்கூடிய வகையில இருக்கும். அதாவது ஒரு குழந்தை வந்து நல்லா வந்து அந்த பொருளாதாரத்தை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அந்த பிசினஸ்ல. ஆனா இன்னொரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பிசினஸை அழிக்கிறதுக்கு உண்டான வழியை வந்து செஞ்சுருக்கும். பிசினஸ் அழிக்கும் அப்படிங்கிறத விட அந்த பிசினஸ்னால வந்தக்கூடிய வருமானத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சி அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கும். சரிங்களா? ஒரு குழந்தை ரொம்ப நல்லா படிச்சிருக்கும், ஒரு குழந்தை சரியாவே படிச்சிருக்காது. ஒரே ராசியில பிறந்திருந்தால் இந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படி உங்களோட உங்களோட வீட்லயே அது நடக்கும். அதை நீங்களே வந்து கண் கூட வந்து பார்க்க முடியும். இப்போ சுவாதி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம் எடுத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படின்னு குருவோட வீடா வரும். சுவாதி நட்சத்திரம் நான்காவது பாதம் அப்படின்னு குருவோட வீடா வரும். ஒரு வீடு வந்து பாத்தீங்கன்னா தனுசா வரும், ஒரு வீடு வந்து பார்த்தா மீனமா வரும். அப்போ இரண்டுத்துக்குமே வந்து ரெண்டு பேருக்குமே நல்ல டிஃபரன்ஸ் அப்படின்னு விஷயம் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து காரணம் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு. இப்போ இந்த நான்காவது பாதம் முதல் பாதம் அப்படிங்கிறதுல வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை இருக்கலாமான்னு கேட்டா தாராளமா இருக்கலாம். எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்களை வந்து நீங்க வந்து ட்ரெயின் பண்ணது ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு விஷயத்த நீங்க சொன்னாலுமே அதை வந்து அவங்க காதுல போட்டுக்கவே மாட்டாங்க. அவங்க மனசார நினைக்கிற வரைக்கும், அவங்க நினைச்சால் மட்டும்தான் அந்த விஷயத்த செய்வாங்க. அவங்க நினைக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணாலுமே அவங்கள வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு மிகவும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது நீங்க எவ்வளவு சொன்னாலுமே அவங்க என்ன தோணுதோ அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் செய்வாங்க. அதாவது இது வந்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நான்கு பாதத்துக்கும் இது பொருந்தும். குறிப்பா முதல் பாதம், நான்காவது பாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம் அப்படின்னு கூட பரவாயில்ல. அவங்க வந்து ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க தாராளமா அந்த வேலையை செய்வாங்க. அதுவும் அவங்க நினைச்சா மட்டும்தான் அதை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படி இருக்கும். படிப்புல வந்து கவனம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் ஒருத்தருக்கு. ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருப்பாரு, ரொம்ப ஸ்லோ டவுனா இருக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல நிறைய இருக்கும். அதாவது ஃபினான்ஷியலா நல்லா இருப்பாங்களா, பணம் அப்படிங்கிற விஷயம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ஏன் வந்து படிக்கணும், நம்ம ஏன் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதுதான் வந்து இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க.
அதாவது துலாம் ராசியில ரெண்டு குழந்தை பிறக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செல்வத்தையோ பொருளாதாரத்தையோ பெருசா வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து செலவு பண்ணாம அந்த குழந்தைங்க கிட்ட அதை வந்து காட்டாம வளர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அந்த குழந்தைங்க வந்து கல்வி தரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாவே இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமா வந்து சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாவது பாதம், மூன்றாவது பாதம். இதுல முதல் பாதத்துல பிறந்தால் மட்டும் பிரச்சனை. முதல் பாதத்துல பிறந்திருந்தால் அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா முரட்டு சுபாவம் அப்படி விஷயம் பெற்றிருக்கும். எல்லாத்துலயுமே ஒரு அவசரம் அப்படி விஷயம் இருக்கும். அவசரத்தினால நிறைய விஷயத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் இந்த விசாக நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்த குழந்தைக்கு இருக்கும். எல்லாமே தனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி விஷயம் இருக்கும். எதுவுமே தெரியவே இல்லைனாலும் கூட எல்லாமே தனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு பாவனை அப்படிங்கிற விஷயம் அந்த குழந்தை செய்யும். அதனால சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் அந்த குழந்தைக்கு வரும். வளர வளர அந்த குழந்தை அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் அந்த குழந்தை சந்திக்கும். இதே வந்து ஆண் குழந்தையாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அந்த அமைப்பு அப்படிங்கிறது. பெண் குழந்தையாக இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இரண்டாவது பாதத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நிலை அப்படின்னு நிச்சயமாக பெறும். நல்ல அழகான தோற்றம் அப்படின்னு பெற்றிருக்கும். கலைத்துறையில வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அந்த குழந்தைக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாவது பாதத்துல பிறந்திருந்தாலும் அப்படிதான் நல்ல தோற்றம் அப்படின்னு பெற்றிருக்கும். கலைத்துறையில நல்ல ஒரு சாதனை அப்படின்னு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருக்கும். ஆனா இவர்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் இருக்கக்கூடிய அளவுக்கு பர்சனல் லைஃப் இருக்காது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு வருத்தத்தக்க செய்தி. ஆனால் அவர்களோட சுய ஜாதகத்துல ஏழாம் இடம் அப்படி எப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களோட ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களோட ஜாதகத்துல சுக்கிரன் அப்படின்னு ஜாதகத்துல பலமா இருக்கிறாரா பலகீனமா இருக்கிறாரா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பொறுத்து தான் அவங்களுடைய ஃபேமிலி லைஃப், அவங்களோட குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சொல்ல முடியுமே தவிர பொதுவா வந்து இந்த ராசியில பிறந்தால் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அப்படி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படி இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். சரி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.